ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிளாஸ்மேட் நோட் புக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பன்னெண்டு பீசஸ் ஆஃப் நோட் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபா. அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு பீசஸ் வந்து நீங்கள் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு பீஸ் வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஒரு பீஸ் வந்து ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்து தராங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி போடாமல் கார்ட்லேயோ இல்லை ஜிபேலேயோ வந்து ப பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து நல்ல பெனிஃபிட்டான இதாகவே தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த புது வருடத்தை வந்து ஏதாவது வந்து புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னா இந்த பண்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டினா உங்கள் பிள்ளைங்களுக்கு கூட வந்து வாங்கி தரலாம். இது ஒன்றே ஒன்று தான் மாடலா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிளாஸ்மேட்டுக்கு கீழே வந்து நிறையா ஆஃபர்ஸ் வந்து விட்டுருக்காங்க. நிறையா பண்டில்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த இதே வேணும்னா வந்து கமெண்ட்டில் வந்து லிங்க்குன்னு வந்து டைப் பண்ணுங்கள். நான் வந்து லிங்க்கை வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஓகேவா?